வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சின்ன சின்ன முருகையா முருகன் பாடல். தமிழ் மொழி காத்த தலைவன் ஐயா, ஞானப்பழம் கேட்ட குழந்தை ஐயா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடை ஆட்சி செய்யும் என் சாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலனவன், கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலன்னவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, அவன் சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா. சுப்பிரமணியம் சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல் சாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலன் அவன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.